Temple Delights சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் குலதெய்வம் எது என்று தெரியாதவர்களுக்காக அனைத்து விளக்கங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பது பழமொழி. நடக்காத காரியங்களையும் நடத்தி தரும் வலிமை நமது குலதெய்வங்களுக்கு உண்டு. பெற்றவர்கள் எப்படி குழந்தைகளை தங்கள் கண்களுக்குள் வைத்து காக்கிறார்களோ அப்படி குலதெய்வமும் தன் வம்சத்து மக்களை காக்கும். வாழ்வில் தொடர்ந்து கஷ்டங்களையே சந்திப்பவர்கள் தங்கள் கஷ்டங்களுக்கான தீர்வை நாடி மகான்களையோ ஜோதிடர்களையோ அணுகினால் பெரும்பாலானவர்களுக்கு கிடைக்கும் பதில் உங்களது குலதெய்வத்தை கும்பிடுங்கள் என்பதுதான். இப்படி நாடிச் செல்பவர்கள் பலருக்கும் தங்களின் குலதெய்வம் எது என்று தெரியாமலே இருப்பார்கள் என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். பிழைப்பிற்காக ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு போய் வாழும் 2-3 தலைமுறை கடந்தவர்களில் சிலர் தங்களது குலதெய்வ வழிபாட்டை விட்டு விடுவதால் அடுத்த தலைமுறைக்கு தங்களது குலதெய்வம் என்ன என்பதே தெரியாமல் போய்விடுகிறது. துன்பங்கள் தீர குலதெய்வத்தை தேடிப்போ என்று சொன்ன பிறகுதான் குலதெய்வத்தை தேடவே ஆரம்பிக்கிறார்கள். அப்படி குலதெய்வம் தெரியாதவர்கள் தங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடித்து குலதெய்வ வழிபாட்டை எவ்வாறு மேற்கொள்வது என்பதை பற்றி விரிவாக காணலாம். பொதுவாக குலதெய்வம் யார் என்று தெரியாதவர்கள் வருத்தம் கொள்ள தேவையில்லை. நாம் குலதெய்வத்தை தேடி கண்டு கொள்ள வேண்டும் என்று நினைத்துவிட்டாலே குலதெய்வம் தானாகவே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும். பொதுவாக குலதெய்வத்தை நாம் மறந்திருந்தாலும் குலதெய்வம் நம்மை மறப்பதில்லை. நமக்காக அது காத்திருக்கும். எப்படி பெற்றோர் பிள்ளைகளை தேடி காத்திருப்பார்களோ அப்படியே குலதெய்வமும் காத்திருக்குமாம். அதனால் தன்னை மறந்து வாழும் தன் பிள்ளைகள் தன்னை தேடினாலேயே உடனே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுமாம். அவ்வாறு குலதெய்வத்தை நாம் வழிபடுவதற்காக செய்ய வேண்டிய பூஜை முறைகளை பார்ப்பதற்கு முன்பாக மிகவும் எளிய முறையில் முதலில் குலதெய்வத்தை நாம் தெரிந்து கொள்ள தமது பரம்பரையின் பெயர்களை ஆராய வேண்டும். ஏனெனில் பொதுவாக குலதெய்வத்தின் பெயர்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு வைக்கும் வழக்கம் அந்த காலத்தில் உள்ளது. உங்கள் குடும்பத்தில் தாத்தா, தாத்தாவின் அப்பா ஆகியோரின் பெயரை தெரிந்து கொள்ள முயலுங்கள். அழைக்கும் பெயர் ஒன்றாகவும் ஜாதக பெயர் ஒன்றாகவும் இருக்கும். காரண பெயர்கள் வழி வழியாக வருபவை என்பதால் பெரும்பாலும் ஜாதக பெயர் குலதெய்வத்தின் பெயராக இருக்கும். தங்களது சொந்த ஊர்களுக்கோ தாத்தா பாட்டியின் பூர்வீக ஊர்களுக்கோ சென்று அங்கு எஞ்சியுள்ள தங்களது சொந்த மனிதர்களை சந்தித்து பேசும் பொழுது குலதெய்வம் தெரிய வாய்ப்பிருக்கிறது. அத்தகைய வாய்ப்பும் இல்லாதவர்கள் குலதெய்வத்தை அறிய கடைபிடிக்க வேண்டிய பூஜை முறைகளை இங்கு பார்க்கலாம். முதலில் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று வீட்டு பூஜை அறையில் விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்துவிட்டு நெற்றிக்கு குங்குமமோ விபூதி அவரவர்கள் வழக்கப்படி நெற்றிக்கு இட்டுக்கொண்டு ஒரு 5 முக குத்து விளக்கு ஏற்றி அதன் தண்டு பாகத்தில் ஒரு புதிய துணியை சாற்றி பூ சுற்றி அதற்கு முன்பு தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு வைத்து சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக செய்து தீபதூபம் காட்டி உங்கள் மனதார இவ்வாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். எங்கள் குலதெய்வம் தெரியாமல் நாங்கள் மன வருத்தத்தில் இருக்கிறோம். ஆகவே எங்கள் குலதெய்வத்தை நினைத்து தங்களையே அவராக பாவித்து இந்த படையலை சமர்ப்பிக்கின்றோம். இதனை தாங்கள் ஏற்றுக்கொண்டு சீக்கிரமாக என் குலதெய்வத்தை காட்டுவீராக என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இறைவனின் அருளால் குலதெய்வம் பற்றிய விவரம் உங்களுக்கு தெரிய வரும். மற்றும் ஒரு முறையாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு குத்து விளக்கினை ஏற்றி வைத்து அதன் முன்பாக கண்மூடி தியானம் செய்தால் குலதெய்வம் சிலருக்கு மனக்கண்ணில் தோன்றும். ஒரு சிலருக்கு ஓரிரு நாள்களிலேயே குலதெய்வத்தின் தரிசனம் கிட்டிவிடும். ஒரு சிலருக்கு மாதக்கணக்கில் கூட ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். அப்படியும் குலதெய்வத்தை அறிந்து கொள்ள முடியவில்லை என்றால் கவலைப்பட தேவையில்லை. புதிய காமாட்சி விளக்கொன்றை வாங்கி அதில் சந்தனம் குங்குமம் இட்டு அலங்கரித்து பூசூட்டி விளக்கேற்றி அதையே குலதெய்வமாக கருதி வணங்க வேண்டும். நம் குலதெய்வம் அதில் வந்து வாசம் செய்து அவரது இருப்பிடத்தை நமக்கு வழிகாட்டும். மற்றொரு முறையாக ஒருவரது ஜாதகத்தில் தெய்வஸ்தானம் என்பது 5ஆம் இடமும் 9வது இடமும் ஆகும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், தந்தை வழி பாட்டனார்களை சொல்லும் இடம். அதன் 5ஆம் இடம் ஜாதகத்தின் 9ஆம் பாவமாகும், அவர்களின் இஷ்ட தேவதையை சொல்லுமிடம். இந்த இரு இடங்களை கொண்டும் தமது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். அந்த இடங்கள் ஆண் ராசியா பெண் ராசியா என்று கண்டுபிடித்து அந்த தெய்வங்கள் ஆண் தெய்வங்களா பெண் தெய்வங்களா என தெரிந்து கொள்ளலாம். மேலும் அது நிலராசியில் ரிஷபம், கன்னி, மகரம் உள்ளதா அல்லது நீர் ராசியான கடகம், விருச்சிகம், மீனத்தில் உள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு அந்த தெய்வம் இருக்குமிடத்தை கண்டுபிடிக்கலாம். நீர் ராசி என்றால் ஊரின் எல்லையில் உள்ள நீர் சார்ந்த இடங்களுக்கு அருகில் இருக்கும். நிலராசியில் நின்றால் வயல்வெளி சார்ந்த இடங்களில் இருக்கும். நெருப்பு ராசியில் மேஷம், சிம்மம், தனுசு ஆகியவற்றில் நின்றால் மனைமேல் இருக்கும். இவ்வாறு குலதெய்வம் பற்றி வீட்டின் மூத்த பிள்ளையின் ஜாதகத்தை கொண்டு கண்டுபிடிக்கலாம். இவற்றையெல்லாம் விட மிகவும் எளிமையான ஆனால் தவிர்க்கக்கூடாத ஒரு பூஜை முறை உள்ளது. அதுதான் தவிர்க்கக்கூடாத தலைவாசல் பூஜை முறை. வீட்டின் தலைவாசலில் நிலையை கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் சந்தனமிட்டு புது துணி சாற்றி வெற்றிலை பாக்கு பழம் பொங்கல் வைத்து நிவேதனம் செய்து பூஜை செய்து வேண்டிக் கொண்டால் உங்கள் குலதெய்வம் பற்றிய தகவல் நம் வீடு தேடி வரும். அதுபோல குலதெய்வம் இன்னதென்று தெரிந்தவர்கள் அது தெரிந்தும் அதை வழிபாடு செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய பாவமாகும். எனவே வருடத்திற்கு ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டியதை செய்து வழிபட்டால் குலம் தழைத்து வரும். சந்ததியினர் சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். குலதெய்வம் உங்களிடம் அதிகம் எதிர்பார்ப்பதில்லை. ஆண்டுக்கு ஒரு முறை உங்கள் கையால் ஒரு அபிஷேகம், ஒரு புது துணி, ஒரு கவலம் அரிசி வெல்லத்துடன் கலந்த சாதம் இதை கொடுத்தாலே போதும். அவர்கள் எப்போதும் உங்களை காத்து ரட்சிப்பார்கள். இது சத்தியமான உண்மை. அனைவரும் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு குலதெய்வத்தின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.